சிறுகதை துஞ்சல். எழுத்து சு.யுவ‌ராஜ‌ன். குரல் தயாஜி. சாலையை ஒட்டியிருந்த ரப்பர் காட்டின் பெரிய மரத்தின் பின்னால் இருவரும் இருட்டுக்காக காத்திருந்தனர். அண்ணனின் கண்கள் சாலையை வெறித்தவாறே அலைந்து கொண்டிருந்தன. அவர்களின் தலைகளைச் சுற்றி கொசுக்கள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தன. தம்பி அடிக்கடி தலைமேலே வலது கையை வீசி கொசுக்களை விரட்டினான். இடது கை அண்ணனின் சட்டை நுனியை பிடித்திருந்தது. லேசான குளிரில் தம்பியின் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் கிளம்பும் போதே லேசாக மழை தூர தொடங்கியிருந்தது. வரும்போது ஒரு சிறிய குடையை கொண்டு வந்திருந்தனர். ஆரஞ்சும் வெள்ளையும் இடைவிட்ட குடையில் ஒரு கம்பி ஏற்கனவே நெளிந்திருந்தது. ஒரு கருப்பு பையில் சுண்ணாம்பு நிறத்தில் இருந்த சிறிய கைவிளக்கு, பாதி எரிந்து அணைந்திருந்த இரு மெழுகுவர்த்திகள், பாதி குறைந்திருந்த தீப்பெட்டி, முகம் துடைக்க சிறிய வெள்ளை துண்டு, சாப்பிட இரு உளுந்து வடைகளும் பாசிப்பயிறு உருண்டைகளும் இருந்தன. அவர்களுக்கு களைப்பாக இருந்தது. ஏற்கனவே நெடுதூரம் நடந்திருந்தனர். அண்ணனின் சட்டையை விடுத்து கட்டை விரலை வாயை நோக்கி காட்டி அண்ணனிடம் தண்ணீர் கேட்டான். அப்போதுதான் அண்ணனுக்கு கடந்த சில மணி நேரமாக இருவரும் எதுவும் சாப்பிடாமல் தங்கள் பயணத்தை கடந்திருந்தது உரைத்தது. தண்ணீர் புட்டியின் மூடியை திறந்ததோடு பையையும் திறந்து தம்பிக்கு ஒரு உளுந்து வடையையும் எடுத்து தந்தான். அண்ணனின் முகத்தை பார்த்தவாறே உண்ணத் தொடங்கினான் தம்பி. இருவரின் கால்களையும் அப்பியிருந்த சேற்றினூடே இருந்த சீராய்ப்பு காயங்களையும் தொட்டு பார்த்து கொண்டான். தம்பியின் வலது முட்டிக்கு கீழே இருந்த காயத்தை தொட்டபோது தம்பி அம்மா என முனகினான். அவ்வப்போது ரப்பர் கொட்டைகள் விழும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சில அண்மையிலும் சில தூரத்திலும் விழும் மொத்த ஓசை சாவு வீடுகளில் மற்ற சிறுவர்களோடு சேர்ந்து அவன் திருவாசகம் பாடும் ஏற்ற இறக்கத்தை நினைவுக்கு கொண்டு வந்தது. அவனே அறியாமல் அவன் உதடுகள் துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் என்ற திருமுறை பாடலை மென்மையாக முனகின. உனக்கு பயம் வரும்போது பாடு என ஐயா சொல்லிக் கொடுத்த பாடல்.
ஐயாவிற்கு ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு திருமுறை பாடல்கள்தான் மருந்து. கடும் வயிற்று வலி என்றால் மருந்து சாப்பிட்ட பின்பு கூற்றாயினவாறு விளக்ககளீர் பாடுவார். காய்ச்சல் என்றால் இடறினும் தளரினும் எனதுரு நோய் பாடுவார். ஏதாவது விபத்து என்றால் கோளறு பதிகம். உணவு உட்கொள்வதற்கு முன் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். ஆனாலும் அவர் வள்ளலார் பக்தர்தான். அன்றாட கூட்டு பிரார்த்தனைகள் அனைத்தும் ஜோதி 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 சுயம் ஆகதான் முடிவுறும். வள்ளலாரை போலவே ஐயாவும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைதான். கூடுதலாக ஐயாவிற்கு வெள்ளை மீசை, வெள்ளை தாடி, வெள்ளை முடி ஆகியவை இருந்தன. கூட தங்கியிருந்த கணேசன் ஐயாவிற்கு கண் கருவிழி கூட வெள்ளைதான் என பொருளை கிளப்பி விட்டிருந்தான். விஷயம் ஐயா மனைவியின் காதிற்கு போக கணேசன் கால்களில் இரண்டு சிவப்பு கோடுகளுடன் இரண்டு நாளைக்கு நொண்டி நொண்டி நடந்து கொண்டிருந்தான். அப்பா ஒரு கொள்ளை சம்பவத்தில் போலீசாரால் சுடப்பட்டு இறந்து சில மாதங்களுக்கு பிறகு அம்மா அவர்களை இந்த இல்லத்தில் விட்டு சென்றார். தம்பிக்கு அப்போது வயது ஏழு, அவனுக்கு ஒன்பது. தம்பி அம்மாவின் ஒரு கையை பற்றி கொண்டு தேம்பிக் கொண்டிருந்தான். ஐயா தம்பியின் இன்னொரு கையை பற்றி ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். அவனுக்கு உதடு துடித்து கொண்டிருந்தாலும் அம்மாவின் முன் அழ வேண்டாம் என்று அடக்கி கொண்டிருந்தான். அவன் அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். உலர்ந்த கருந்திராட்சை போல் வெளிறியிருந்தது. அம்மா அவனை ஏறெடுத்தும் பார்க்காமல் ஐயா பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். பிரியும் பொழுது தம்பியை அணைத்து முதுகில் தட்டினார். தம்பி அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொண்டு விம்மினான். அவன் தம்பியின் கையை பிடித்து இழுத்தான். அம்மா அவனை திரும்பி பார்க்காமல் நடந்தார். அம்மாவை ஒரே ஒரு முறை பார்த்து விடலாம் என்று தம்பி ஓம் நம சிவாய மந்திரம் போல் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான். அவனுக்கு விருப்பமில்லை என்றாலும் தம்பியை எவ்வாறு ஆறுதல் படுத்துவது என்பதும் அவனுக்கு தெரியவில்லை. ஏற்கனவே தப்பிச் சென்ற சந்திரனின் கதி அவனுக்கு தெரியும். சந்திரனால் ஒரு வாரத்திற்கு உட்கார்ந்து சாப்பிட இயலவில்லை. உண்மையில் சந்திரனுக்கு சாப்பிடவும் விருப்பமில்லை. அவன் அழாவிட்டாலும் உடல் தேம்பிக் கொண்டே இருந்தது. அவன் யாரிடமும் பேச அனுமதிக்கப்படவில்லை. ஒருவேளை உணவாவது அவன் ஐயா முன் அமர்ந்து உண்பது வழக்கமாக இருந்தது. அந்த இரவை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் அவனுக்கு வியர்க்கத் தொடங்கும். திடீரென சந்திரன் எழுந்து உட்கார்ந்து உரக்கப் பாடத் தொடங்கினான்.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சமற்று அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அவன் சத்தம் கேட்டு எழுந்து கொண்டான். அறைக்குள் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் அகல் விளக்கு வெளிச்சத்தில் சந்திரனின் முகம் மின்னி மறைந்தது. கைகள் கூப்பி உதடுகள் துடித்து கொண்டிருந்தன. பிறகு உதடுகள் கோண அப்படியே தரையில் விழுந்தான். அவன் வேகமாக எழுந்து சென்றபோது சந்திரனின் உடல் கோணி இழுத்து கொண்டிருந்தது. இருள் முழுமையாக கவ்விய போது அவன் ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தினான். தம்பி அவனுடைய கையை இறுக பற்றி இருந்தான். அவனுக்கு வீட்டிற்கான பாதை தெரியும். ஆனால் இரு சிறுவர்கள் சாலை ஓரமாக இருளில் பெரியவர்கள் துணையின்றி நடப்பது யாருடைய கவனத்தையும் ஈர்க்கும் என அவனுக்கு தெரியும். வாகனங்கள் இல்லாத போது சாலையில் ஓரமாக நடப்பதும் வாகனங்களின் வெளிச்சத்தை கண்டதும் ரப்பர் காடுகளில் மறைவதுமாக பயணத்தை தொடர்ந்தனர். அந்த ஆற்றுப்பாலத்தை அடைந்த போது தூறல் மீண்டும் விழத் தொடங்கியிருந்தது. ஆற்றின் நீரோட்டம் இருளில் மறைந்திருந்தது. அங்கிருந்த மலாய்க்காரர்களின் வீடுகள் பெரும்பாலும் தூக்கத்தில் வழிந்தன. சாலையில் ஓரத்தில் காலியாக இருந்த ஒரு கடையில் ஒதுங்கி நின்றனர். அக்கடையின் அலுமினிய ஓடுகளின் ஓட்டை வழியே சில இடங்களில் தூறல் வழிந்து கொண்டிருந்தது. பசிக்குது அண்ணே என்றான் தம்பி. அவனுக்கும் பசி வயிறு எரிந்தது. கொண்டு வந்திருந்த தின்பண்டங்கள் தீர்ந்திருந்தன. மணி எத்தனை இருக்குமென அவன் யோசித்து பார்த்தான். நிச்சயம் நள்ளிரவு கடந்திருக்குமென அனுமானித்துக் கொண்டான். கடையின் ஜன்னல் கம்பிகளின் ஓரத்தில் ஒரு சீப்பு லஸ்தாரி வாழைப்பழம் தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் காற்சட்டையின் பையை தட்டி பார்த்தான். சில்லறை காசுகள் சில இருந்தன. அதில் ஐம்பது காசு எடுத்து வைத்து ஐந்து பழங்களை பீத்தான். தம்பிக்கு மூன்றை கொடுத்துவிட்டு இரண்டை அவன் சாப்பிட்டான். குழாய் திறந்து நீரை அருந்தினர். நிலவற்ற இரவென்றாலும் சாலை விளக்குகளின் ஒளி பார்வைக்கு போதுமானதாக இருந்தது. கடையை விட்டு நீங்கும் போது நடுங்கும் மெல்லிய ஒலி கேட்டது. தம்பி அண்ணனின் கையை விட்டு சத்தம் வந்த திசை நோக்கி நடந்தான். மேசையின் கீழிருந்துதான் மெல்லிய சத்தம் வந்தது. தம்பி கண்களை உருட்டி பார்த்தான். சாலை விளக்கின் மஞ்சள் வெளிச்சத்தில் ஓர் உடல் அசைவதை தம்பி கண்டான். கண்கள் திறக்கவியலாமல் நடுங்கிக் கொண்டிருந்தது ஒரு பூனைக்குட்டி. அவன் சுற்றுமுற்றும் தாய் பூனையை தேடினான். கடையில் கால் துடைக்க போடப்பட்டிருந்த சாக்கை எடுத்து பூனைக்குட்டியின் உடலில் சுற்றி படுக்க வைத்தான். அண்ணே, பூனை வாழைப்பழம் சாப்பிடுமா? கேட்டான் தம்பி. அவன் பதில் சொல்லாமல் கடையில் இருந்த குப்பை தொட்டியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த பையின் முடிச்சை அவிழ்த்து மீந்த உணவு இருக்குமா என தேடினான். ஒரு மீன் தலை அகப்பட்டது. அதை பூனைக்குட்டியின் வாயருகே வைத்துவிட்டு சாலையில் இறங்கி நடக்கத் தொடங்கினான். தம்பி பூனைக்குட்டியை திரும்பி திரும்பி பார்த்தவாறே அண்ணனின் பின்னால் ஓடினான். இதற்கு மேல்தான் சிக்கல் நிறைந்த பயணம் என்பதை அவன் அறிந்திருந்தான். இதற்காகவே இதுவரை கைவிளக்கை பயன்படுத்தாமல் இருந்தான். அம்மாவின் வீடு இன்னும் கொஞ்ச தூரம்தான். அவர்கள் இனி கடக்கவிருப்பது ஒரு செம்பனை தோட்டத்தை. செம்பனையை மாடுகள் சேதப்படுத்திவிடக்கூடாதென ஒரு பெரிய குழியை அதைச் சுற்றி வெட்டியிருந்தனர். வாகனங்களை தவிர்க்க செம்பனை தோட்டத்தில் ஒளிவதற்கு அக்குழி தடையாக இருந்தது. செம்பனை தோட்டத்தில் நுழைந்து ஓரமாகவே பயணித்து அதன் இறுதி எல்லையை அடைவதே அவனுடைய திட்டம். செம்பனை தோட்டத்தில் நுழைய ஒரு இடைவெளி கொண்ட இரும்பு பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. தம்பி கையை பிடித்து கொண்டு இரும்பின் இடைவெளியில் உள்ள இரும்பின் மீது ஒளி பாய்ச்சிக் கொண்டே பாலத்தை மெல்ல கடந்தான். மூன்று அடி வைத்த பின்னர் தம்பியின் கால் இடைவெளியில் சிக்கி செருப்பு பாலத்தின் அடியில் விழுந்தது. தம்பி பயத்தில் அழத் தொடங்கினான். அழுவாத தம்பி என்றவாறு தம்பியை அணைத்து தூக்கி பாலத்தை கடந்தான். செம்பனை தோட்டத்தில் விசித்திரமான பூச்சிகளின் சத்தம் எழுந்து கொண்டிருந்தது. அவ்வப்போது தவளைகள் பெருங்குரல் எடுத்தன. அவனுக்கு பாம்புகள்தான் பயம். கைவிளக்கை முன்னும் அந்த பக்கமும் காட்டியவாறே வேகமாக நடக்கத் தொடங்கினான். அண்ணனின் செருப்பை போட்டிருந்ததால் தம்பியால் வேகமாக நடக்க முடியவில்லை. தம்பிக்கு கால்வலி அதிகமாகியது. அழுகை முட்டி கொண்டு வந்தது. அண்ணே, திரும்ப போயிடலாமா என்றான். அண்ணன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் வேகமாக நடந்தான். அண்ணனுக்கு செம்பனை தோட்டத்தின் எல்லையே சிந்தனையில் படர்ந்திருந்தது. செம்பனை தோட்டத்தின் எல்லையில் தோட்டத்து வீடுகள் தெரிய துவங்கின. பெரும்பாலும் மண்ணெண்ணெய் விளக்குகள் ஏற்றப்பட்டு வீடுகள் துயில் களைய தொடங்கியிருந்தன. எங்கோ தூரத்தில் பள்ளிவாசல் தொழுகை ஒலி கேட்டது. அவனுக்கு தூக்கம் கண்ணை இழுத்து மூடியது. தம்பி அப்படியே சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். பசிக்குதுன்ன என்றான். அவர்கள் செம்பனை தோட்டத்தில் எல்லையில் இருந்தனர். அவர்களையும் தோட்ட வீடுகளையும் ஒரு தார்ச்சாலை பிரித்தது. அவர்கள் எல்லையை தாண்டி சாலையை கடந்து அங்கிருந்த ஒரு தோட்டத்து கடைக்கு சென்றனர். கடை ஒரு வயதான மலாய் பாட்டியினுடையது. அண்ணனுக்கு மலாய் விளங்கும், மீண்டும் பதில் சொல்லத்தான் தெரியாது.
இவர்கள் யாரென கேட்டதற்கு பதில் சொல்லவில்லை. உடல் முழுவதும் சேறும் சகதியுமாக நிற்கும் சிறுவர்களை அதிகாலையில் எதிர்பார்த்திருக்க மாட்டார். கை கால்களை கழுவிக்கொள்ள குழாயை காட்டினார். இருவருக்கும் இரண்டு நாசிலம்மா பொட்டலம் தந்தார். தம்பி அங்கேயே பிரித்து சாப்பிடத் தொடங்கினான். அவன் சாப்பிடும் வேகத்தை பார்த்து இன்னொரு பொட்டலத்தை அவன் மேஜையில் வைத்தார். அண்ணன் அவரை நிமிர்ந்து பார்த்தான். சுட சுட தேநீர் போட்டு கொடுத்தார். அவன் கையில் மீதம் ஐம்பது காசுதான் இருந்தது. அதை பாட்டியிடம் நீட்டினான். அவர் சிரித்து கொண்டே அவன் தலையை மெதுவாக தட்டினார். அவன் காசை மேசை மீது வைத்துவிட்டு தம்பியுடன் வேகமாக நடக்கத் தொடங்கினான். அவர்கள் வீட்டை அடைந்த போது விடிந்து கொண்டு வந்தது. வீட்டினுள் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. அம்மா அவர்களை ஒரு வருடமாக வந்து பார்க்கவில்லை. மூன்றாவது முறை தட்டும்போது ஒரு ஆள் கதவை திறந்தார். அவர்களை கண்டதும் லேசான அதிர்ச்சியிலிருந்து மீண்டு மாரியம்மா என அழைத்துவிட்டு சாலையில் இறங்கி நடந்தார். அம்மா ஒரு குழந்தையை தூக்கியவாறே அறையை விட்டு வெளியே வந்தார். தம்பி ஓடிச் சென்று அம்மாவின் கால்களை கட்டி கொண்டான். ஏமா எங்களை வந்து பார்க்கல என திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தான். அம்மாவின் கண்களில் ஒரு கணம் அதிர்ச்சி தெரிந்தது. அவன் கண்களை சந்தித்துவிட்டு தலைகுனிந்து கொண்டார். அவனுக்கு தலை சுற்றி கொண்டு வந்தது. வீட்டின் உள்ளே வந்து மூலையில் சாய்ந்து தூங்கத் தொடங்கினான். அவனும் தம்பியும் வெள்ளை பால்மரக்காட்டில் நடந்து கொண்டிருந்தனர். வெள்ளை இலைகள், மரங்கள், மண் என எல்லாம் வெள்ளையாக இருந்தன. வெள்ளைத்தூறல் பொழிந்து கொண்டிருந்தது. வெகு நேரமாக நடந்து கொண்டிருந்தனர். எங்கண்ணா போறோம் என கேட்டுக்கொண்டிருந்தான் தம்பி. நம்ம வீட்டுக்கு தம்பி என்றான் மெதுவாக அவன். தம்பி வெடித்துச் சிரித்தான். வெள்ளை மண்ணில் விழுந்து புரண்டு சிரித்தான். அவன் தம்பியை வெறுமனே பார்த்தவாறு இருந்தான். தூறல் துளிகள் பெரும் வெள்ளை கற்களாக மாறி அவனை தாக்கத் தொடங்கின. கற்களை உற்று பார்த்தான். வெள்ளை கண்கள், மூக்கு, வாய், மீசை, தாடி ஆகியவை கொண்ட ஐயாவின் முகமாய் அக்கற்கள் இருந்தன. இன்னும் தலை தூக்கி மேலே பார்த்தான். அம்மா வெள்ளை மேகங்களிடையிலிருந்து அக்கற்களை எறிந்து கொண்டிருந்தாள். கற்கள் தம்பியை படாதவாறு காக்க தம்பியின் மீது சாய்ந்தான். இருவரும் வெள்ளை கற்களின் குவியலில் மூழ்கிக் கொண்டிருந்தனர். தம்பியின் சிரிப்பு சத்தம் மட்டும் இன்னும் பலமாக எல்லா திசையிலும் எதிரொலிக்கத் தொடங்கியது.
அவன் கண்களை திறந்தபோது எங்கும் வெள்ளை படர்ந்திருந்தது. அவனை யாரோ பெயர் சொல்லி எழுப்பிக் கொண்டிருந்தனர். கால்களில் வலி மட்டுமே அப்போது பெரிதாக உணர முடிந்தது. அவனால் கண்களை திறக்க முடியவில்லை. தம்பி அம்மாவிடம் தேம்பிக் கொண்டிருப்பது மட்டும் மெலிதாக கேட்டது. படீரென எழுந்து உட்கார்ந்தான். ஐயா அவன் முன்னால்
சப்பணமிட்டு உட்கார்ந்திருந்தார்.
அவன் பயந்து கொஞ்சம் பின்னகர்ந்து உட்கார்ந்தான். வாய் தன்னிச்சையாக துஞ்சலும் துஞ்சல் இல்லாத என உச்சரிக்கத் தொடங்கியது. அஞ்சே உதைத்தன அஞ்செழுத்துமே என மனம் முடிக்கும்போது அவனுக்கு வீராப்பு பிறந்தது. ஐயாவை ஒரு கணம் அழுத்தமாக பார்த்தான். வெளியே இல்லத்தின் வெள்ளை வேன் நின்றிருந்தது. விருட்டென எழுந்தான். தம்பி பார்த்துட்டல, வா போலாம். தம்பி கையை பிடித்து இழுத்து கொண்டு வேனில் சென்று ஏறி அமர்ந்து கொண்டான்.